Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க T.Murugan சாரீஸோட சம்மர் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் T.Murugan சாரீஸ்னாவே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் பழமையான ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்பெஷல் கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து இறங்கி இருக்குங்க. காட்டன் சாரி கலெக்ஷன் சும்மா கடல் மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. காட்டன் சாரி மட்டும் இல்லைங்க, பூனம், கிரேப்பு, சிந்தட்டிக், மார்பிள், பரோசோ, அது மட்டும் இல்லாமல் பட்டு சாரி கலெக்ஷன் சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன் நிறைய வந்து இறங்கி இருக்குங்க ஈரோடு T.Murugan சாரீஸில். ஸ்டார்டிங் ரேட் சேரீலாம் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி மூணு ரூபாயிலே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மர் ஆஃபராக வெறும் எண்பது ரூபாய்க்கு காட்டன் சேலை கொடுக்குறாங்க. இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா மதிப்புள்ள சேலையை வெறும் எண்பது ரூபாய்க்கு ஆஃபராக போட்டிருக்காங்க. எண்பது ரூபா, நூறுரூபா, நூற்றி இருபது, நூற்றம்பது, இரநூறுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் சேரீ கலெக்ஷன் வச்சிருக்காங்க. அதனால வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்புங்க. வீட்டில் சேர் பண்ணுற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கும் சரி, நீங்கள் ஈரோடு T.Murugan sarees வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷனை பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தாங்க. மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ண சொல்கிறாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கிற கஸ்டமருக்கு உங்களுக்கு வரமுடியல கூட வீட்டிலிருந்து புக் பண்ணாலும் ஆன்லைனில் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால் உடனே கூப்பிட்டு கலெக்ஷன் புக் பண்ணுங்க. ஆனால் நேரில் வந்து எடுத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சம்மர் ஆஃபராக பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பில் போடுற கஸ்டமர் எல்லாத்துக்குமே உங்களுக்கு அழகிய பத்து சேலையை உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஓனர் சார் தெளிவாக காட்டிருப்பாரு. அதனால வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்பு. அதனால வியாபாரிகளை உடனே கூப்பிட்டு ஈரோட்டில் இருக்க T.Murugan சாரீஸை கனெக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க T.Murugan sarees வரதுக்கு ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப் இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தாலும் சரி, எங்கிருந்து வந்தீங்கனாலும் ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்ட். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்கறது ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. பக்கத்துலேயே பாருங்க, தலைவர்கள் சில நிறையா இருக்கும். அதுலேருந்து அப்படியே நீங்கள் மணிக்கூண்டு போகிற ரோட்லேயே கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னாவே ரைட்டு ரோடு கட்டாமல் பாருங்க. அதாங்க பிரகாசம் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. பாருங்க, கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுலேருந்து சும்மா கொஞ்சம் தொலைவு முன்னாடி நடந்து போனீங்கன்னாவே உங்களுக்கு லெஃப்ட் சைடு பார்க்கும்பொழுது பிரகாசம் வீதியில் T.Murugan சாரீஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால வியாபாரிகளை உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க T.Murugan sarees வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் சார் உங்கள்கிட்ட கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு மட்டும் இந்த மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம். ஈரோடு T.Murugan sarees நம்ம அனைத்து வாடிக்கையாளருக்கும் மிக்க நன்றி. பொங்கல் கலெக்ஷன் எடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. தீபாவளி கலெக்ஷன் எடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
இப்போ சம்மர் வரப்போகுது, காட்டன்ஸ் நிறைய வந்திருக்கா கலெக்ஷன் சம்மருக்காக?
ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்குங்க. ஆமாங்க.
ஓகே, நம்ம கடை மெயினாக ஈரோட்டில் எங்கண்ணா இருக்குது?
ஈரோடு பிஎஸ் பார்க்குண்ணா.
ஓகே
ஈரோடு பிஎஸ் பார்க் வந்தீங்கன்னா கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டல் பிரகாசன் வீதியில் நம்ம கடை இருக்குது.
ஓகே, நம்ம மெயினாக ஹோல்சேல் தான்.
மெயினாக வந்து எல்லாமே ஹோல்சேல் டீலர் தான் நம்ம.
ஓகே, ஸ்டார்டிங் ரேட் என்ன சேரீலாம்?
சரிங்களா? எழுபத்தி மூணு ரூபாயிலேருந்து தரேங்க.
ஓகேண்ணா, பத்தாயிரம் ரூபாய்க்கு.
பத்தாயிரங்க. சிறிய வியாபாரி இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க.
ஓகே, நான் வர முடியாது கொரியர் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக கம்பல்சரி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
சூப்பர். ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்கேண்ணா?
எல்லா நாளும் கடை இருக்குங்க. கடை டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் கம்பல்சரி கடை இயங்குங்க. ஞாயிற்றுக்கிழமை வரவங்க சண்டே அஞ்சு மணி வரைக்கும் கடையே இருக்குது கம்பல்சரி. நீங்கள் வரேன் அப்படின்னு சொன்னால் வெயிட் பண்ணி உங்களை அட்டன் பண்ணி விட்டு அப்புறம் நாங்கள் கடை க்ளோஸ் பண்ணுவோம். சரி, ஒவ்வொரு கலெக்ஷனாக படிப்படியாக காட்டுறேங்க.
ஓகே, இப்போ கலெக்ஷன் பார்க்கலாங்களா? ஓகேண்ணா.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆஃபர் கலெக்ஷன் காட்டிடுறேன்.
ஓ, ஆஃபர் போட்டிருக்கீங்க.
ஃபஸ்ட்டு நான் ஆஃபர் போட்டிருக்கேன்.
எப்படிண்ணா?
சரிங்களா? சம்மர் ஆஃபர் போட்டிருக்கேன்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே
ஸ்டார்டிங் வந்து ஒரு மினிமம் பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பர்ச்சேஸ் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணாலும் மினிமம் வந்து நம்ம பத்து பீஸ் கொடுத்துட்றோங்க.
ஓகே. பத்து பீஸ் சேரீங்களா?
பத்து பீஸ் சேரீயாக கொடுத்துறோம், கிஃப்டாக கொடுத்துட்றோம்.
பத்தாயிரம் பில் போட்டால் போதும், ஒரு கட்டு சேலையை வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாங்க. ஒரு செட்டோட வந்துருங்க உங்களுக்கு.
செட்டாக ஒரு கட்டு சேலை.
செட்டு கேட்லாக் செட்டோட வந்துடும்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஒரு கிஃப்டா.
கிஃப்ட்டு நம்ம கடை அன்பளிப்பு.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
பார்த்தலாங்களாண்ணா?
ஓகேண்ணா.
ஆனால் படிப்படியாக காட்டுறேன், நல்ல முழுமையாக பொறுமையாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன கலெக்ஷன் காட்டுறேன்னு மக்களுக்கு உங்கள் உங்களுக்கு கஸ்டமருக்கு உங்களுக்கு தெரியும்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பூனம் சரிங்க.
பூனம் சேலை. ஓகேண்ணா.
ஆமாங்க, ஸ்டாண்டர்டாக கொடுத்துட்றோம். சும்மா அந்த நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வீடியோவில் சொல்லிவிட்டு அங்கே போனால் சரக்கு இருக்காது, அந்த மாதிரிலாம் நம்மகிட்ட கம்ப்ளைண்ட்லாம் வராது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமாக நம்ம ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கடை பேரையும் காப்பாற்றிட்டு இருக்கிறோம். சரிங்களா?
டி முருகன் சாரீஸ் ஈரோட்டில் ஃபேமஸ்.
ஆமாண்ணா, Erode T Murugan sarees.
ஓகேண்ணா.
Starting price பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி மூணு ரூபாய்க்கு சேரீ தரேங்க.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா? இதெல்லாம் ஆஃபர் ரேட்டுங்க.
இல்லை சம்மர் ஆஃபரா?
ஆமாங்க, வெறும் எழுபத்தி மூணு ரூபா.
ஓகேண்ணா. அப்படி வெயில் கட்டினா குளு குளுன்னு இருக்குங்கிறீங்க.
ஆனால் செமையாக இருக்குங்கண்ணா சாரீஸு.
எழுபத்தி மூணு ரூபா கொண்டு போனால் நல்லா விற்கலாண்ணா.
எழுபத்தி மூணு ரூபா சாரீங்கண்ணா. ஆனால் நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுங்கண்ணா போதுங்கண்ணா.
ஓகேண்ணா.
நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுங்க, தாராளமாக விற்கலாம்.
ஓகேண்ணா. இதில் மாதிரி ஒன்றும் டபுள் லாபம்.
ஆமாங்கண்ணா, வெறும் எழுபத்தி மூணு ரூபா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கேட்லாக் செட்டோடய வந்துருங்கண்ணா. எடுக்க எடுக்க இந்த மாதிரி டிசைன் வந்துகிட்டே இருக்குங்கண்ணா.
கேட்லாக் மாடல் மாதிரி.
ஒரு ஐநூறு ஆயிரம் டிசைன் வரும். லம்பா வேணுங்கிறவங்க முன்ன முன்னாடியே கால் பண்ணி ரிசர்வ் பண்ணிக்கிங்க.
ஓகேண்ணா.
ஏன்னா ரெண்டாயிரம் சேலை, ஐயாயிரம் சேலை, பத்தாயிரம் சேலை வேணுங்கிறவங்க முன்னாடியே சொல்லிட்டேன் ஒவ்வொருத்தர் கிஃப்ட் கொடுப்பாங்க.
ஆமாம்.
அப்படிங்கிறப்ப ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடியே நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா நீங்கள் வரப்போ பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே. நெக்ஸ்ட் கட்டு.
நான் அடுத்தது காட்டன் சரிங்கண்ணா.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஜெனிவான ரேட்டுங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் யாருமே கொடுக்க முடியாது.
ஓகே. காட்டன் சாரியா?
கம்பல்சரி அடித்து சொல்கிறேன்.
ஓகே.
சரிங்களா? வெறும் எண்பது ரூபாய்க்கு தரேன்.
வெறும் எண்பது ரூபாங்களா?
வெறும் எண்பது ரூபா.
அப்பா சூப்பர்ண்ணா. சம்மர் ஸ்பெஷல்
ஆமாங்க, இரநூத்தம்பது ரூபா இந்த சேரீலாம் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாய்க்கு தரேன்.
ஆஃபரில்.
ஆமாங்க, இது காட்டனில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வராது.
ஓகேண்ணா. அப்பா ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
காட்டன் வந்து யாரும் மேக்ஸிமம் வந்து ப்ளவுஸ் கேட்க மாட்டாங்க. இது எல்லாமே ஃபேன்சி ஐட்டமே வரும். சரிங்களா?
ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிசைன்ஸும் அட்டகாசமாக இருக்கும்.
வெறும் எண்பது ரூபா.
வெறும் எண்பது ரூபா.
சூப்பர்ண்ணா.
நீங்கள் இரநூத்தம்பது ரூபான்னு நினச்சிடாதீங்க, வெறும் எண்பது ரூபா.
அப்பா பரவாயில்ல. என்ன கெட்டு போச்சு எண்பது ரூபாய்க்கு சேலை காட்டன் நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, நல்ல காட்டன். சரிங்களா? சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவாய்க்கு நீங்கள் வீங்க.
இப்போ நல்ல லாபம்ண்ணா.
நூற்றி இருபது ரூபா ஒரு சேலைக்கு ப்ராஃபிட் இருக்குது.
ஓகேண்ணா.
சரிங்களா?
இல்லை ஆஃபர் ரேட்டு தான்,
ஆமாம், இதெல்லாம் ஆஃபர் ரேட்டு, வெறும் எண்பது ரூபா. கேட்லாக் செட்டோடய கொடுத்துட்றேன்.
சம்மர் ஸ்பெஷல் ஆஃபர்.
ஆமாங்க, இங்கே பாருங்கள், எடுக்க எடுக்க இந்த மாதிரி டிசைனும் வரும், ஒர்க்கும் வருங்க.
ஓகேண்ணா. உடனே விற்று போயிருண்ணா சேலை.
எல்லாமே சேம் ரேட்டாக போட்டு தந்துடுறேன்.
ஓகேண்ணா.
வெறும் எண்பது ரூபா தான்.
சூப்பர்ண்ணா.
ஓகே, எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த சேலையெல்லாம் எப்படியும் ஒரு இரநூத்தம்பது ரூபா இருக்குமாண்ணா?
ஃபேன்சி சேரீ இது பூரா ஹண்ட்ரட் ருபீஸ் தரேண்ணா.
அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க?
வெறும் நூறுரூபாய்க்கு தரேன்.
நூறுரூபாய்க்கு இந்த சேலையா?
வெறும் நூறுரூபா கொண்டு போய் வீங்க.
அப்பா ஃபேன்சி.
முந்நூறுரூவாய்க்கு, இரநூத்தம்பது ரூபாய்க்கு வீங்க.
அப்பா பரவாயில்லண்ணா. ஆஃபர் மேலே ஆஃபர்ண்ணா.
இங்கே பாருங்கள்,
சம்மருக்கு ஆஃபர் மழை தான்.
எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள்.
நூறுரூவாய்க்கு.
வெறும் நூறுரூபா சேலை.
அப்பா அருமையாக இருக்குண்ணா.
சரிங்களா? வெறும் நூறுரூபா.
ஓகேண்ணா.
கேட்லாக் செட்டோடய வந்துடும்.
பரவாயில்ல, ஆஃபர் நிறைய போட்டிங்கண்ணா.
ஆமாண்ணா,
ஓகேண்ணா. கஸ்டமருக்காக.
கஸ்டமருக்காக இந்த தடவை எல்லாமே வந்து ரேட்டு உங்களுக்கு வந்து ரீசனபிள் ரேட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
வெறும் நூறுரூபாய்க்கு தரேன்.
டி முருகன் சார் ஆஃபர் ரேட்டில்
அடித்து சொல்கிறேன், நூறுரூபாய்க்கு சேரீ தரேன் உங்களுக்கு. சரிங்களா?
பேச்சு கரெக்டாக இருக்கும்.
பேச்சு கரெக்டாக இருக்குது. இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக விற்கலாம்.
ஓகேண்ணா.
மால்குடி கிரேப்பு.
ஓ மால்குடி.
ஆமாங்க,
ஓகேண்ணா.
இப்போ நல்லா ஃபேமஸாக போகிறது இதெல்லாம்.
ஆமாண்ணா, அட்டகாசமாக இருக்குது சாரி.
ஓகே. அது இந்த வெயில் கட்டினா குளு குளுன்னு இருக்கும்ண்ணா,
சைனிங்காகவும் இருக்கும், நல்லா அழகாகவும் இருக்கும்.
இந்த பஞ்சு மெத்த மாதிரி.
ஆமாங்க,
ஓகே. வியாபாரி கொடுக்குற ரேட்டுண்ணா நூற்றி முப்பது ரூபாய்க்கு கிரேப்பா?
வெறும் நூற்றி முப்பது ரூபா. ஆ, கிரேப்பே நூற்றி முப்பது ரூபா.
பா, நம்ம ஈரோடு டி முருகனில்
ஆமாங்க, எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள்.
அருமையாக இருக்குண்ணா.
கேட்லாக் செட்டோடையே வந்துடுது.
ஓகேண்ணா. கட்டு கட்டா சேலை.
இந்த மாதிரி எடுக்க எடுக்க டிசைன் வந்துக்கிட்டே இருக்கும். ஏழ்நூறு எட்டுநூறு டிசைன் பக்கம் வரும்.
அப்படியே அப்பா,
கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. சரிங்களா?
சேலைகளின் கடல்னாவே ஈரோடு T Murugan தான்.
Erode T Murugan sarees அந்த அளவு கலெக்ஷன் ஏகப்பட்டது இருக்குது.
ஓகேண்ணா. வியாபாரிக்கு அருமையான வாய்ப்புண்ணா.
நூற்றி முப்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போங்க.
நல்
இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வீங்க. சேலைக்கு நூறுரூவா தொண்ணூறுரூவா வச்சா நல்லா விற்கலாம்.
சூப்பர் லாபம். நம்ம கடைக்கு வந்து நட்டமே வராதுண்ணா.
ஆமாங்க, லாபம் தான் வரும்.
ஓகேண்ணா.
பூனத்துலேயே வந்து வித்து ப்ளவுஸோட பிராண்டட் ஐட்டம், செகண்ட் செகண்ட்ஸ் எல்லாம் கிடையாது நம்மகிட்ட.
வித்து ப்ளவுஸோட. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சரிங்களா?
பரவாயில்ல, ஓப்பனாக உடச்சே பேசிடுறீங்களே, பரவாயில்லண்ணா.
ஓப்பனாக பேசிடுறேன் பாருங்கள், கம்பெனி நேமே வந்துடும்.
கம்பெனி நேம் போட்டு சேலை.
ஆமாங்க, சரிங்களா?
ஓகேண்ணா.
வெறும் நூற்றி எழுபது ரூபா வித்து ப்ளவுஸோட நூற்றி எழுபது ரூபா.
நூற்றி எழுபது ரூபா பூனம் சேலைண்ணா.
நூற்றி எழுபது ரூபா. ஆமாங்க,
அப்பா, நல்லா சாப்பிட்டு போக மாட்டேங்கண்ணா.
சும்மா செகண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து போட்டு ஓட்டை உடசலும்பாங்க. அதெல்லாம் இப்போ வியாபாரம் பண்ணுறது இல்லைங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்லா தரமாக கொடுத்தா வியாபாரம் பண்ணுவோம்.
ஓகேண்ணா. ஏன்னா டேமேஜ் வராது.
டேமேஜ் எல்லாம் வராதுங்க.
சப்போஸ் ஒன்று ரெண்டு வந்தாலும் மாற்றிக்கலாண்ணா.
கண்டிப்பாக மாற்றி தரேன்.
பரவாயில்லண்ணா.
பாருங்கள், இது ப்ளவுஸுங்க.
ஓகேண்ணா. நூற்றி எழுபது ரூபா
ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸோடு வந்துடும். வெறும் நூற்றி எழுபது ரூபா.
சராசரி எவ்வளோக்கு விற்கலாம்?
ஆனால் இரநூத்தம்பது இரநூத்தி எண்பது.
பா, ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர் வந்து கேட்லாக் செட்டோடையே வந்துடும்.
டிஃப்ரெண்ட் கலரில்
வெறும் நூற்றி எழுபது ரூபா.
இந்த கல்ல ரேட் அள்ளிட்டு போகலாண்ணா.
ஆமாங்க,
வா, இல்லை சம்மருக்காக புதுசாக வந்திருக்கு.
ஃபேன்சி சாரி நான் வெயிட்லெஸ்ஸு.
ஓ, வெயிட்லெஸ்.
சம்மருக்குன்னா வெயிட்லெஸ் தான் அதிகம் வாங்குவாங்க. Cotton saree, weightless, marble saree இந்த மாதிரி தான் அதிகம் வாங்குவாங்க.
ஓ, ஓகேண்ணா. இன்னும் ரெண்டு மூணு மாதம் இதே வியாபாரம் தான்.
ஆமாங்க, chiffon saree அட்டகாசமாக இருக்குது வித்து ப்ளவுஸோட.
ஓகேண்ணா. நூறுரூவாய்க்கு chiffon. சூப்பர்ண்ணா. பா, ஜம்முன்னு இருக்குண்ணா.
மடக்கி பாக்கெட்லேயே போட்டு போகலாங்க.
அந்தளவுக்கு வெயிட்லெஸ்ஸா?
இங்கே பாருங்க, நல்லா போன்லெஸ்ஸாக இருக்கும்.
அவ்வளோதான். ஓகேண்ணா.
வித்து ப்ளவுஸோட வந்துடும்.
ஓகேண்ணா. Chiffon saree.
Chiffon saree
Okay. வியாபாரி கொடுக்குற ரேட்டும் கம்மி தான்,
ஆனால் நூற்றொண்ணூறுவா கம்மி தாண்ணா.
நூற்றி தொண்ணூறுரூவா தான்.
ஆமாம், வெறும் நூற்றொண்ணூறுரூவா.
ஓகேண்ணா.
முந்நூறுரூவாய்க்கு விற்கலாண்ணா. நூற்றி பத்து ரூபா ஒரு சேலை கிடைக்குதுண்ணா, போதுண்ணா.
தாராளமாக விற்கலாங்க. அருமையான லாபம்ண்ணா.
பத்து சேலை விற்றா எவ்வளோ ஆச்சுண்ணா ஆச்சு?
அப்போ ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆச்சு.
ஆயிரத்தி நூறுரூவா ஆச்சுல்லண்ணா.
ஆமாண்ணா, அருமையான லாபம்.
கம்மியான லாபத்துக்கு தான் நிறைய விற்கலாண்ணா.
அப்படி சொல்கிறீங்க.
ஆமாங்க, ஆ நூறுரூவா நூற்றி பத்து ரூபா தாராளமாக கிடைக்குங்க.
பீஸ் நூறுரூவா கிடைச்சா போதும். ம்.
இந்த மாதிரி கேட்லாக் செட்டோடய வந்துடும், ப்ளவுஸோடய வந்துடும்.
ஓகேண்ணா.
ஆறு மீட்டர்னா ஆறு மீட்டர் பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
சரியாக வருதுண்ணா.
ஃபேன்சி ஓகேண்ணா.
ஆமாண்ணா, வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா ஜஸ்ட்டு வித்து ப்ளவுஸோட.
ஜஸ்ட் இரநூத்தி நாற்பது ரூபா. சூப்பர்ண்ணா.
ஃபேன்சி குஞ்சம் வச்ச மாதிரி.
சீப் அண்ட் பெஸ்ட்டில். பா, ஃபேன்சி காட்டன் மாடலண்ணா.
ஆமாங்க,
அழகாக இருக்குண்ணா. அட்டா அட்டா ஜொலிக்குதுண்ணா சேலை. ஹேப் லென்த்துண்ணா.
ப்ளவுஸ் அட்டாச்சோடய வந்துடும்.
ரேட்டுண்ணா டூ ஃபார்ட்டி.
வெறும் இரநூத்தி நாற்பது. ஆ, இங்கே பாருங்க எப்படி இருக்குங்க,
பா, அருமையாக இருக்கு. அப்பா, இவ்வளோ டிசைன் வச்சு அழகாக இருக்குண்ணா.
பிரமாதமாக இருக்கும். கலெக்ஷன் வந்து அட்டகாசமாக இருக்கும். ரேட்டு வந்து ரீசனபிள் ரேட்டாக இருக்குது. இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொண்டு போனால் முந்நூற்றம்பது ரூபா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
டீம் இருக்குன்னா புது புது கலெக்ஷன் பார்க்கலாம்.
அடித்து சொல்கிறேன்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
கலரும் ஃபேன்சி குஞ்சம் வச்ச மாதிரி.
டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும்.
ஆமாங்க, spray design, tie and dye design, floral design எல்லாமே வரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
செக்குடு மாடலில்.
ஆ செக்கடி சாரி.
ஓகே.
இது எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஜஸ்ட்டு
செக்குடு மாடல் என்ன இது ஒரு முந்நூறுரூவா இருக்குமாண்ணா?
பாலும் பழம் கட்ட மாதிரி அட்டகாசமாக இருக்கும்.
ஆமாம். எவ்வளோண்ணா?
வெறும் இரநூத்தி பத்து ரூபா வித்து ப்ளவுஸோட.
இப்போ இரநூத்தி பத்து தான்.
வெறும் வித்து ப்ளவுஸோட இரநூத்தி பத்து ரூபா தாராளமாக விற்கலாம்.
முந்நூறுவாய்க்கு மேலே வைக்கலாண்ணா? அழகாக இருக்குண்ணா.
இங்கே பாருங்கள், கான்ட்ராக்ட்ஸு முந்தாணி வந்துடும்.
ஓகேண்ணா.
சரிங்களா? அட்டகாசமாக இருக்கும்.
செம்மையாக இருக்குது பாருங்க.
ஆறு மீட்ருங்க.
எல்லாம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
ஆமாம், இதில் புது மாடலுங்க.
ஓகேண்ணா.
மாடல் புதுசு புதுசாக நம்மகிட்ட வந்துகிட்டே இருக்குங்க.
ஓகே.
இந்த மாதிரி கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் கலர் வரும்.
புது மாடலாக T.முருகன் தான்.
ஆமாங்க, ஆறு கலர் வருங்க.
ஓகேண்ணா.
செக்குலேயே ஆறு.
ஓகேண்ணா.
Tie and dye spray spray item நல்லா இருக்குது. Shining item.
Tie and dye model.
Ah tie and dye model.
ஓகேண்ணா.
Just இரநூத்தி முப்பது ரூபா.
Two thirty only.
ஆமாங்க, வெறும் இரநூத்தி முப்பது ரூபா வித்து ப்ளவுஸு ஜாக்கெட்டோட.
சூப்பர்ண்ணா. ஜாக்கெட்டோட.
ஜாக்கெட்டோட
சூப்பர்ண்ணா. இரநூத்தி முப்பது ரூபா தான்.
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா.
நல்ல சைனிங்கே கிடைக்குது. ஜம்முன்னு இருக்குண்ணா சேலை. அப்படி கட்டினா அப்படி குழு குழுன்னு இருக்குண்ணா.
அட்டகாசமாக இருக்குது சாரி.
இரநூத்தி முப்பது ரூபா தான்.
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
எவ்வளோ பெரிய உடம்பா இருந்தாலும் சேல் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
சூப்பர்ண்ணா. இல்லை
ஏன் உடச்சி காட்டுறேன்னா சீலை வந்து அகலம் நீளம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
ஆ இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து பேட் கேட்லாக் செட்டோட வந்துடும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஓகேண்ணா.
இரநூறுவா ரேட்டுங்க.
வெறும் இரநூறுவா.
வெறும் இரநூறுவா.
அருமையாக இருக்குது பாருங்க.
பொசு பொசுன்னு இருக்கும்.
மார்பிளே அவ்வளோதான். ஏண்ணா சூப்பருங்க.
ஆமாங்க, வெறும் இரநூறுபா. கொண்டு போங்க, இரநூத்தறுபது ரூபாய்க்கு வீங்க.
தாராளமாக வைக்கலாங்கிறீங்க.
ஆ இரநூத்தறுபது ரூபாய்க்கு வீங்க.
ஓகேண்ணா. அருமையாக இருக்குது பாருங்க.
அட்டகாசமாக இருக்குது பாருங்க sir.
Marble cloth.
Marble cloth.
பா செம லுக்குண்ணா. இப்போ இப்படி தான் லேடிஸ் விரும்புகிறாங்க.
ஆமாங்க,
ஓகேண்ணா. Marble cloth.
Marble cloth.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர் வருங்க.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க. எவ்வளோ எவ்வளோ சொன்னீங்க?
எடுக்க எடுக்க கலர் வந்துக்கிட்டே இருக்கும். வெறும் இரநூறுவா ஜஸ்ட்டு.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
ஃபேன்சி சாரிண்ணா அது வித்து ப்ளவுஸோடண்ணா.
ஓகேண்ணா. வித்து ப்ளவுஸோட. சூப்பர்.
ஆ வெறும் இரநூத்தி முப்பது ரூபாண்ணா.
Two thirty.
வெறும் இரநூத்தி முப்பது.
பா ஜம்முன்னு இருக்குண்ணா. இல்லை ட்ரெண்டிங் மாடலாண்ணா.
கலெக்ஷனை பார்த்தீங்கன்னாவே அள்ளி ஓடிட்டு வரணும் நம்ம கடைக்கு.
இப்போ இரநூத்தி ரூபாய் என்ன கெட்டு போச்சு சேலை?
ஆ எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்க.
பா பிரிண்டிங் மாதிரி அருமையாக இருக்குண்ணா. இல்லை பொட்டி கலெக்ஷன்ண்ணா.
ஆமாங்க,
பா
எப்படி இருக்குங்க சாரி?
அட்டகாசமாக இருக்குது பாருங்க. கொண்டு போனால் விற்று போயிடும்.
இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு என்னங்க மோசம்?
என்ன கெட்டு போச்சுங்க சேலை? வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புண்ணா.
ஆனால் வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறேனோ அதே ரேட்டு தான்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
சிலர் மாதிரி வீடியோவில் ஒரு ரேட் சொல்லிவிட்டு உள்ளே வந்தால் ஒரு ரேட் சொல்கிறேன், நம்ம கடை கிடையாது. சரிங்களா?
ஓகேண்ணா.
சிரிச்சுக்கிட்டே வியாபாரம் பண்ணுவேன், சொன்ன ரேட்டுக்கே கொடுத்துருவேன்.
ஓகேண்ணா. நம்பி வரலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி வரலாம்.
ஓகேண்ணா.
இரநூத்தி முப்பது ரூபாங்க.
வெளியூர் பட்டில் வீட்டோட புக் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, வர முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கலெக்ஷன் அனுப்பிச்சி விடுவோம் ரேட்டோட. இங்கே வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறோமோ அதே ரேட்டோட ரேட் மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சி விடுவோம். ஒவ்வொரு கலெக்ஷனும் கலெக்ஷன் பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தி இருந்தால் மட்டும் எங்கிட்ட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பார்க்குற கேட்டலாக்கை ஃபார்வேர்ட் பண்ணி விட்டீங்கன்னா கம்பல்சரி பில் போட்டு சென்ட் பண்ணி விடுவோம். கடை அட்ரஸோட கடை அக்கௌண்ட் டீட்டெயில் தருவோம். அக்கௌண்ட் நம்பருக்கு மணி வந்ததுமே உங்களுக்கு புக்கிங் பண்ணிவிட்டு அந்த ஸ்லிப்பு எடுத்து வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணிடுவோம். எந்த ஊராக இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
ஆமாம், ஏ சார்ட்டு பி சார்ட்டுன்னு வரும்.
ஓகேண்ணா. ஓகே.
இந்த மாதிரி ஃபேன்சி சாரியாக வந்துடும்.
பா ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
ஒர்க்கு ப்ளவுஸோடையே வந்துடும்.
ஓகேண்ணா.
இதோட ரேட் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரீசனபிள் ரேட்டு
ரீசனபிள் ரேட்டு முந்நூறுரூவாய்க்கு மேலே வருமாண்ணா?
வெறும் இரநூத்தம்பது இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு தரேன்.
டூ ஃபார்ட்டி தான்.
வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா.
பா அது ஃபேன்சி தான்.
ஃபேன்சி ஐட்டம்.
ஓகேண்ணா.
டார்க் கலர் ஆறு, லைட் கலர் ஆறு சார்ட்டு.
இல்லை முகூர்த்த சீசனு நிறையா க உரம்பரைக்கு வச்சு கொடுக்குறதுக்கு
ஆமாங்க, கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சுப சனத்துக்கு வரலாம்.
சரிங்களா? அனைத்து இதுக்கும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ஹோல்சேல் ரேட்டு.
ஆமாங்க, ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் தருவோம்.
ஓகே ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா. இரநூத்தி நாற்பது ரூபா தான்.
வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா.
ஓகே.
மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்மகிட்ட கம்பல்சரி பண்ணிங்கன்னா நம்ம கம்பெனி சார்பாக பத்து சேரீ கொடுத்துருவோம் கிஃப்டாக.
கிஃப்டா. ஓகே, நெக்ஸ்ட் காட்டு. பட்டு மாடலில்.
பட்டு மாடலு, காப்பர் டிசைன்.
ஓ சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
கேட்லாக்ல என்ன அமைப்பு இருக்கோ அதே மாதிரியே டிசைன் வரும்.
சேம் அப்படியேங்க.
சேம் அப்படியே காட்டன் பேஸ்லேயே வந்துடும்.
சூப்பருங்க.
காப்பர் டிசைன் இந்த இந்த மாதிரி ஃபேன்சியாக வந்துடும்.
ஓ ஜம்முன்னு இருக்கு பாருங்க. ஓகேண்ணா.
வெறும் முந்நூறுரூவா தான் ரேட்டு.
வெறும் முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா கொண்டு போய் சேல் பண்ணுங்கள்.
ஓகே, தாராளமாக விற்கலாம்.
ஐநூறுரூவாய்க்கு சேல் பண்ணுங்கள், தாராளமாக விற்கலாம். ஐநூறு, ஐநூற்றம்பது.
காப்பர் பட்டு அழகாக இருக்குண்ணா.
காப்பர் பட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.
சொன்ன ரேட்டு விற்கணும் இதெல்லாம்.
ஆமாங்க, டிசைனும் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏ சார்ட்டு பி சார்ட்டு ரெண்டு டிசைன் வருங்க.
ஓகேண்ணா.
ஒரு கட்டுக்கு ஆறு கலர். சரிங்களா?
கட்டுக்கார கலர். ஓகேண்ணா. நெக்ஸ்ட்ண்ணா
அடுத்தது பார்த்தீங்கன்னா பிட்காயின்.
பிட்காயின் சாரி.
ஆமாங்க, ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லாம் ரொம்ப மட்டம் வந்துருச்சு.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக தான் இருக்குது.
ஓகேண்ணா.
சரிங்களா?
எவ்வளோண்ணா?
இது வெறும் இரநூத்தி இருபது ரூபா ரேட்டு.
டூ
ஃபேன்சி. ஆமாம், வெறும் இரநூத்தி இருபது ரூபா.
சூப்பரா. டூ டுவெண்ட்டிக்கே அழகா இருக்கு.
ஆமாங்க, ஃபேன்சி கொஞ்சம் வச்சு வந்துடும். வித்து ப்ளவுஸோட வந்துடும். ரெண்டிங் ப்ளவுஸு.
ஓகேண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுடலாக இருக்குங்க. எல்லாமே அட்டகாசமாக இருக்குது கலரு.
பா அப்படி ஜம்முன்னு இருக்குண்ணா.
எல்லாம் கம்ப்யூட்டர் டிசைனு, ஃபேன்சி டிசைனு எல்லாமே வரும். வெறும் இரநூத்தி இருபது ரூபா.
டிஃப்ரெண்ட் கலர்ஸ். ஓகேண்ணா.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
தாராளமாக விற்கலாம்.
ஏன் ரேட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சேல் பண்ணுற ரேட்டுன்னு சொன்னோம்னா புது புது வியாபாரியாக இருந்தால் தெரியாது. இந்த ரேட்டுக்கு நம்ம சேல் பண்ணணும்னு சொன்னோம்னா தெரியலனா கடை நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கம்பல்சரி வந்து இந்தந்த ரேட்டுக்கு நம்ம விற்கணும் அப்படின்னு நாங்கள் சீட்லேயே எழுதி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஓகே. ஸ்டோன் ஒர்க்கு.
ஸ்டோன்லேயே வந்து
ஓகேண்ணா.
ப்ரோசோ சாரி.
ப்ரோஷோ.
ஆ, ஃபேன்சி ப்ரோசோ இந்த மாதிரி ஃபேன்சியாக வந்துடும்.
அப்பா அழகா இருக்கு. ஜம்முன்னு ஜொலிக்குது பாருங்க.
ஜொலிக்குது பாருங்கள். கேட்லாக் செட்டோடையே வந்துடும்.
ஓகேண்ணா.
ட்ரெண்டிங் ப்ளவுஸோடையே வந்துடும். இந்த மாதிரி வெறும் முந்நூறுரூவா தான் ரேட்டு.
அப்பா கிராண்டாக இருக்குது. வெறும் முந்நூறுரூவா.
வெறும் முந்நூறுரூவா.
சூப்பர்ண்ணா.
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு, ஐநூற்றம்பது வித்த சாரி ஒரு முந்நூறுரூவா வியாபாரிக்கு.
வியாபாரிக்கு. ஓகேண்ணா.
இந்த மாதிரி செட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு அஞ்சு கலர் வரும்.
ஓகே.
லைட்டு டார்க்கு இந்த மாதிரி மிக்சிங்காக வரும்.
மிக்சிங்கில் வந்துடுது.
ஆமாங்க, செப்பரேட்டாக வந்துடும்.
ஓகே சூப்பர்ண்ணா. இல்லை ட்ரெண்டிங் மாடல் தான்.
ஆமாங்க, ஃபேன்சி மாடலு.
ஓகேண்ணா.
வெறும் முந்நூறுரூவா ரேட்டு.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா காட்டன் பேஸ்லேயே கோல்டு.
ஓகேண்ணா. Gold model.
ஆமாங்க, ஃபேன்சி கோல்டு அட்டகாசமாக இருக்கும்.
ஓகே. சூப்பர்ண்ணா. கிராண்டாக இருக்குது பாருங்க.
வித்து ப்ளவுஸோடு வந்துடும். வெறும் முந்நூறுரூவா தான் ரேட்டு.
ஓகே. இது முந்நூறு தானா?
வெறும் சாஃப்டாக இருக்கும் சாரி.
ஆ செம்மண்ணா. பா சேலை செம்ம சாஃப்டாக இருக்குண்ணா.
ஆ, ஃபுல் ஜக்கார்டு
ஓகேண்ணா.
எப்படி இருக்குங்க?
அருமையாக இருக்குது.
ரன்னிங் ப்ளவுஸோடு வந்துடும் தான்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
கிராண்ட் லுக்காக இருக்குண்ணா.
அட்டகாசமாக இருக்கும்.
ஓகே.
கலரும் பார்த்தீங்கன்னா நாலு நாலு கலர் செட்டு வருங்க.
ஒன்று நாலு நாலு கலரு.
நாலு நாலு கலர் எல்லாமே வந்து இது வந்து வியாபாரிகள் மட்டும்தான் யூஸ் ஆகும்.
ஓகே.
கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து எடுத்துக்கலாம். ரீட்டைல் கஸ்டமருக்கு தயவுசெய்து கால் பண்ண வேண்டாம். மினிமம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணணும். சரிங்களா?
ஓகே.
இது பார்த்துடலாங்களா?
ஓகேண்ணா.
சாஃப்ட்டு பட்டு, சாஃப்ட்டு பட்டு
சாஃப்ட் பட்டு. சூப்பர்ண்ணா.
நல்லா சாஃப்டாக இருக்குங்கிறீங்க.
ஏழ்நூறு எட்நூறு தொள்ளாயிரம் அப்படிலாம் இல்லை, வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
ம். அண்ணா என்ன சொல்கிறீங்க?
வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
வா, மணப்பெண்ணே கட்டலாம் மாட்டேங்கண்ணா.
ஆமாங்க, அட்டகாசமாக இருக்குது சாரி.
அருமையாக இருக்குது, ஜம்முன்னு இருக்கு பாருங்க. வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் என்ன கெட்டு போச்சு?
வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
ஜொலிக்குது நான் சேலை. ஷோரூமில் போட்டிருப்பாங்க ஆயிரம் ரூபா
ஆயிரம் ரூபாய்ங்களா?
எச்சா இருக்குங்கிறீங்க.
ஏக்க ஏகப்பட்ட காசு இருக்குங்க நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பட்டு சேலை.
பட்டு சேலை ஃபேன்சி குஞ்சை வச்சு ஜக்காடோட பாருங்க, வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
அப்பா ஜிகு ஜிகுன்னு இருக்குங்க. இதெல்லாம் போட்டால் தங்க நகையே தேவையில்லண்ணா. அருமையாக இருக்குது. ஓகேண்ணா.
கொண்டு போனீங்கன்னா ஏழ்நூறுவா எழுநூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
அந்தளவுக்கு ஒர்த்து.
ஆ, ரெண்டிங் ப்ளவுஸோடய வந்துடுது.
ஓகேண்ணா. அதில் முகூர்த்த ஆஃபரா.
சரி, ஆமாங்க.
ஓகேண்ணா.
கலரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் வரும்.
சூப்பர்ண்ணா.
பவுச்சுக்கு பார்த்தீங்கன்னா பேக்கிங்கோட வந்துடும் உங்களுக்கு, கேட்லாக் செட்டோட வந்துடும்.
ஓகேண்ணா. ஈரோடு வந்துட்டு ஒரு ஃபோன் பண்ணால் போதும் உங்களுக்கு.
கம்பல்சரி வாங்க, ஈரோடு வாங்க.
ஓகேண்ணா.
ஈரோடு வந்து ரிசீவ் பண்ணுங்க, கலெக்ஷன் பாருங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்மகிட்ட Erode T Murugan sarees, P S park, Kokila Sekar hospital, Prakasam வீதி.
மெயினாக டீம் இருக்கு வரணும். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ப்ரோசா.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா rate. First quality.
Three thirty செமண்ணா.
ஆ, முந்நூற்றி முப்பது ரூபா ரேட்டு.
காட்டன் பிராசோ
கா ஆமாம், கா காட்டன் ப்ரோசா கான்ட்ராக்ட் ப்ளவுஸ் அட்டகாசமாக இருக்குது சாரி.
சூப்பருங்க. ஜம்முன்னு இருக்கு.
இந்த மாதிரி கேட்லாக் செட்டோடய வந்துடும் உங்களுக்கு.
ஓகேண்ணா. வியாபாரி கொடுக்குற ரேட்டு இந்த ரேட்டு.
முந்நூற்றி முப்பது ரூபாங்க.
ஓகேண்ணா.
நாம் ஐநூறு ஐநூற்றம்பதுக்கு சேல் பண்ணலாங்க.
தாராளமாக விற்கலாண்ணா.
சேரீக்கு இரநூறுவா இரநூத்தி பத்து ரூபா இது வரைக்கும் லாபம் ப்ராஃபிட் வைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பிராண்டட் ஐட்டங்கிறப்ப உங்களுக்கு குவாலிட்டி தரமாக இருக்கும்.
ஓ
இன்னும் கலெக்ஷன் இருக்குது, பொட்டி ஷாப் கலெக்ஷன்லாம் இருக்குது, ஃபேன்சி கலெக்ஷன்லாம் எல்லாமே படிப்படியாக காட்டுறேன்.
ஓகே. ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா லிலன் சாரீங்க.
ஓகேண்ணா.
ஃபேன்சி லிலன் சாரீ, ஃபேன்சி குஞ்சு வச்ச மாதிரி வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபா ரேட்டு.
Two fifty.
ஆ, two fifty.
வா, இது செம்மையாக இருக்குண்ணா. ஏன்டா?
கலெக்ஷன்லாம் ஊருப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க.
ஓகேண்ணா.
நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம்.
அண்ணா சாம்பிள் அதெல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் ஜஸ்ட்டு சாம்பிள்.
ஓகே.
வெறும் இரநூத்தம்பது ரூபா ரேட்டு.
கிராண்டாக இருக்குது.
சரிங்களா?
ஓகேண்ணா.
இதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
அந்தளவுக்கு தாராளமாக இருக்கும் மாடல்.
ஓகே. ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் ரெண்டு இருக்குது. ஒரு பத்து பத்து ரூபா தான் டிஃபர் வரும்.
ஓகேண்ணா. பத்து பத்து டிஃப்ரெண்ட்டில்.
ஆமாங்க, முந்நூற்றம்பது ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு.
ம். ஓகேண்ணா.
Contrast blouse, full jacquard, fancy item.
ம். பா ஜம்முன்னு இருக்குண்ணா. பட்டு மாடலில்.
பட்டு பட்டு எப்படி இருக்குங்க?
ஓகேண்ணா. அழகாக இருக்குண்ணா.
செமையாக இருக்கும்.
கிராண்டாக இருக்குது.
முந்நூற்றம்பது முந்நூற்றி அறுபது இதுக்குள்ளே தான்.
இதுக்குள்ளே தான். ஓகேண்ணா.
நம்ம கொண்டு போனால் ஒரு எழுநூற்றம்பது ரூபா எட்நூறுரூவா வரைக்கும் சேல் பண்ணலாம்.
நான் ரேட்டு விற்கலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி.
அந்த ரேட்டுக்கு விற்கலாம். சேரீ வந்து நல்லா முறை முரண்டெலாம் இருக்கா, சாஃப்டாக இருக்குது சாரீஸு.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
வெறும் முந்நூற்றம்பது முந்நூற்றறுபது.
சூப்பர்ண்ணா. அண்ணா.
ஆனால் அடுத்தது காட்டன் தான்.
ஓகேண்ணா.
Pure cotton saree, summer saree இது.
Pure cotton.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா ஸ்டார்டிங் நம்மகிட்ட.
ஸ்டார்டிங் அவ்வளோதான்.
வெறும் இரநூத்தம்பது ரூபா.
ஓகேண்ணா.
ஜஸ்ட்டு இரநூத்தம்பது, இரநூத்தி எண்பது, முந்நூற்றி முப்பது இதுக்குள்ளே தான்.
இதுக்குள்ளே. ஓகேண்ணா.
காஸ்ட்லியாக வேணுன்னா காஸ்ட்லியாக இருக்குது. முந்நூற்றம்பது, முந்நூற்றி எழுபத்தஞ்சு.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
இந்த மாதிரி பல ரேட்டில் இருக்குது.
பல ரேட்டில் இருக்குது. உங்களுக்கு கம்மி ரேஞ்சிலேருந்தே காட்டுறேன்.
ஓகேண்ணா.
இது மல்மல் காட்டனுங்க, ஃபேன்சி சாரீ, பியூர் காட்டன்.
மல்மல் மல்மல் காட்டன்.
ஆமாம், சாஃப்ட் சாரீ நல்லாயிருக்கும்.
செமண்ணா. ஓகே.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி அறுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங் அவ்வளோதான்.
நானூற்றறுபது, நானூற்றி எண்பது. டை அண்ட் டை மாடல் ஃபேன்சியாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
குழு குழுன்னு இருக்குங்க சாரி.
கட்டினா குழுகுன்னு இருக்கும்.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
கலரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கலர் வருங்க.
அப்பா இதில் பத்து கலரு.
பத்து கலர்.
சூப்பர்ண்ணா,
ஸ்ப்ரே டிசைன் அட்டகாசமாக இருக்கும்.
அருமையாக இருக்குது பாருங்க.
நானூற்றி அறுபது நானூற்றி எண்பது ரெண்டு ரேட்டில் இருக்குது.
இதுக்குள்ளே மட்டும்தான்.
ஆமாம்.
ஓகேண்ணா,
எப்படி இருக்குங்க?
செம்மன் இருக்கு.
அடுத்து கொடுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன், வெறும் முந்நூற்றி பத்து ரூபா.
சுங்குடி காட்டன் காட்டன் வெரைட்டியில்.
ஆமாங்க, வெறும் முந்நூற்றி பத்து.
ஓகே, முந்நூற்றி பத்து. சூப்பர்ண்ணா. இப்போ நல்லா போகும் வெயில் காலத்துக்கு.
ஆனால் இது காட்டனுங்கிறப்ப சம்மருக்கு ஏகப்பட்டது போகுங்கண்ணா.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
இதில் பேல் பேலாக கொடுப்போம். முந்நூறு சேலை நானூறு சேலை இந்த மாதிரி ஃபேன்சி சேரீலாம் கொடுப்போம்.
ஓ, எல்லாம் பேல் பேலாக இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது புட்டா சரிங்கண்ணா.
ஓ, புட்டா மாடல்.
காட்டன்லேயே புட்டா. ஸ்டார்டிங் ப்ரைஸ் முந்நூற்றம்பது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கலர் பக்கம் வரும்.
இப்போ ஐம்பது கலரு.
ஐம்பது கலர் ஐம்பது டிசைன்.
அப்படிங்கப்பா, இந்த மாதிரி கலெக்ஷனாக ஈரோடு டீம் இருக்குந்தாண்ணா.
நான் கலெக்ஷன்லாம் ஊர்பட்டு இருக்குது. வீடியோலேயே நிறையா காட்டினோம்னா மக்கள் பார்க்க மாட்டாங்க, கஸ்டமர் பார்க்கணும் இல்லையா?
அதனால சாம்பிள் மட்டும்.
உங்களுக்கு எல்லாம் ட்ரையல் மட்டும் தான் காட்டுறேன்.
ஓகேண்ணா.
இது பியூர் காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா நெகன் ஜாக்கெட்டு முந்நூற்றி எண்பது ரூபா.
நெகம்.
நெகம் ஒரிஜினல் நெகன் இது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்லறையில் விற்றீங்கன்னா ஒரு அறுநூத்தம்பது ரூபா எழுநூறுவாய்க்கு சராசரி விற்பாங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா? வியாபாரிக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஓகே.
அடுத்தது ஃபேன்சி ஐட்டம் பார்த்துடலாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் ஆன்லைன் சாரி.
ஓகேண்ணா. Online model.
சரிங்களா?
ஓகேண்ணா.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டு தான்.
ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது ரூபா.
டிசைன்.
உடல் ஃபுல்லாக டிசைன் வருங்க.
ஓகேண்ணா.
இதெல்லாம் கொண்டு போனாங்கன்னா சராசரி பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு தௌசண்ட் வரைக்கும் விற்பாங்க.
ம் ஓகேண்ணா.
சரிங்களா?
நீங்கள் கொடுக்குறது கம்மி தான்,
நான் கொடுக்குறது ஒரு ஃபோர் செவன்ட்டிங்க.
நானூற்றி எழுபது ரூபா.
நானூற்றி எழுபது ரூபா.
அருமையான ரேட்டுண்ணா. சேலை ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
அட்டகாசமாக இருக்குது சாரி.
அப்பா, சொன்னால் சொன்ன ரேட்டுக்கு எடுத்துக்கோண்ணா, அந்த மாதிரி இருக்குது, அருமையாக இருக்குது.
ம் எப்படி இருக்குங்க?
நானூற்றி எழுபது ரூபா.
நானூற்றி எழுபது ரூபாங்க.
அப்பா,
கலர்லாம் ஃபேட் ஆகாதுங்க. சாரி நல்லா சாஃப்டாக இருக்கும். டிசைனும் இந்த மாதிரி ஃபேன்சி டிசைனாக வந்துருங்க.
விசிறிமடியோட.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
நானூற்றி எழுபது ரூபா ரேட்டுங்க.
ஓகேண்ணா. நீ சொல்கிற மாதிரி அறநூறு எழுநூறுவாய்க்கு மேலே.
தௌசண்ட் வரைக்கும் விற்கலாங்கண்ணா.
ஓ, தௌசண்ட் வரைக்கும் விற்கலாங்களா?
தௌசண்ட் வரைக்கும் விற்கலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
ஃபேன்சியாக வந்துடும். உங்களுக்கு வந்து பிராண்டடாகவும் வரும்.
பாக் Box item.
Box item
ஓகேண்ணா. இல்லை விலை கம்மி கொஞ்சம் நல்லா இருக்காண்ணா, ரேட் கரெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி. ஆனால் இதெல்லாம் பிராண்டட் ஐட்டங்கண்ணா. உங்களுக்கு ரீசனபிள் ரேட்டாகவே இருக்கும்.
பிராண்ட்.
அது ரொம்ப காஸ்ட்லிலாம் இருக்காது. ஏழ்நூறு எட்நூறு அந்த ரேஞ்சுக்குலாம் வராது.
ஓகேண்ணா.
வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா ரேட்டு.
ஸ்டார்டிங் அவ்வளோதான்.
ஸ்டார்டிங் முந்நூற்றி முப்பது ரூபாங்க.
ஆ, ஆனாலும் எழுநூறுவாய்க்கு விற்கலாம்.
படிப்படியாக ரேட்டில் இருக்குது. தாராளமாக விற்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
எல்லாமே ரன்னிங் ப்ளவுஸோடு வந்துடும்.
ஓகேண்ணா.
கலர்ஸும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும்.
ஆ, பாக்ஸ் போட்டு பக்காவாக கொடுத்துட்றீங்க.
எல்லாம் பட்டாசாக இருக்குண்ணா. கலெக்ஷன் பூரா பட்டாசாக இருக்கும்.
ஓகே.
நம்மகிட்ட வந்து குறை சொல்கிற மாதிரி கலெக்ஷன் வந்து நாமளும் ப்ரொடக்ஷன் பண்ணுறதில்ல.
டீம் ரோடு ஈரோட்டில்.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர் எடுக்க எடுக்க தெளிவாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ, எல்லாம் மில் ஐட்டம் தானே ஃபுல்லாக.
ஆமாங்கண்ணா. பிராண்டட் ஐட்டம் தான் எல்லாமே.
ஓகேண்ணா. அண்ணா அடுத்ததுங்க.
ஆனால் இது சில்க் சாரீங்கண்ணா, பிராண்டட் ஐட்டம்.
ஓகேண்ணா.
வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ரேட்டு.
முந்நூற்றி எழுபத்தஞ்சி மட்டுமே கேட்லாக்கோட.
ஆமாண்ணா. கேட்லாக்கோட எட்டு எட்டு பீஸ் அப்படியே செட்டோட வந்துருங்கண்ணா. நீங்கள் விற்கிறதுக்கு நல்லா தோதாக இருக்குது. கேட்லாக் அதுலேயே இருக்குது. நீங்கள் விற்கிறது சேல் பண்ணுறதுக்கு நல்லா ஆதாயமாக இருக்கும்.
கேட்லாக்கும் கொடுத்துட்ருவீங்க.
ஆமாண்ணா. கம்பல்சரி எட்டு பீஸ் எடுக்கணும். அப்படியே கேட்லாக் வந்துடும். செப்பரேட்டாக செப்பரேட்டாக அப்படியே உங்களுக்கு பாக்ஸ்லேயே கேட்லாக் வந்துடும்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
சில இதெல்லாம்.
முகூர்த்த சாரி.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இதோட ரேட்டு ரீசனபிள் ரேட்டு எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக.
ஏன்னா முகூர்த்த சாரி மாடல்னால் ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் இருக்குங்களா?
ஆனால் நம்ம வெறும் ஜஸ்ட்டு வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்கண்ணா.
இப்போ அவ்வளோதான்.
ஆமாங்கண்ணா. ஃபுல் ஜக்கார்டோட நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. சார் கிராண்டாக இருக்கு. ஓகேண்ணா.
ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்க அழகா.
ஓகேண்ணா. முகூர்த்த சாரி பா
முகூர்த்த சாரிங்கண்ணா. அதெல்லாம் இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் சேல் பண்ணலாங்கண்ணா. அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்கும்.
கொண்டு
பாருங்கண்ணா, ஃபுல் ஜக்கார்டு.
அருமையாக இருக்குது.
ப்ளவுஸும் வந்து ஃபேன்சி ப்ளவுஸாக வந்துடும், டிசைன் ப்ளவுஸாக வந்துடும்.
நல்லா ஹெவி மாடல்ண்ணா,
ஹெவி மாடல், பிராண்டட் ஐட்டம் இது பூரா.
செம்மையாக இருக்குது. Just sample.
ஆமாண்ணா, கேட்லாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு எட்டு பீஸ், ஆறு ஆறு பீஸ் இந்த மாதிரி பேராக வந்துருங்கண்ணா.
ஓகேண்ணா, பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
சரிங்களா? ஆமாங்க, இந்த மாதிரி செட்டோட வந்துடும் உங்களுக்கு ஆறு பீஸ் செட்டு.
ஓகேண்ணா. ஓகே
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீங்கன்னா பிராண்டட் ஐட்டம்.
ஓகேண்ணா,
சரிங்களா? இது முந்நூற்றறுபத்தஞ்சு ரூபா ரேட்டு வருங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
எட்டு எட்டு பீஸ் கேட்லாக் வருங்கண்ணா. நல்லா சாஃப்டாக இருக்குது சாரி. உங்களுக்கு ரெண்டிங் ப்ளவுஸோடய வந்துடும்.
ஓகேண்ணா, கேட்லாக் மாடல் தான்.
சரிங்களா? கேட்லாக் மாடல் தான். இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. அதான் மே இது சும்மா சாம்பிளுக்கு, இது இதே சாம்பிள் தான்.
சரிங்களா? சாம்பிள் இது சாம்பிளுங்கண்ணா. மேலே இன்னும் கேட்லாக் இருக்குது, நீங்கள் முதல்ல பார்த்துருப்பீங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
உள்ள பெரிய குடோன் வச்சுருப்பீங்களா உள்ள?
ஆமாண்ணா, குடோனு செப்பரேட்டாக இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஃபேன்சி ஐட்டத்துக்குலாம் செப்பரேட்டாக நாங்கள் குடோன் வச்சுருக்கிறோம்.
ஓகே
கம்பெனி ஐட்டுக்கு போகிறோம், லோக்கல் ஐட்டுக்கு செப்பரேட்டாக வச்சுருக்கிறோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
கடைக்கு நேரம் நிறையா பார்க்கலாம்.
கடை கடைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம். பொறுமையாக பார்த்து நிதானமாக எடுத்துகிட்டு போகலாம். வர முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாக வேணும்னா கலெக்ஷன் வந்து வாட்ஸ்அப்லேயும் சென்ட் பண்ணுவோம். ரேட்டு ப்ரைஸோடு சென்ட் பண்ணுவோம். பார்த்துட்டு எது எது வேணும்னு சொன்னீங்கன்னா கேட்லாக் ஃபார்வேர்டு பண்ணி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் எடுத்து உங்களுக்கு கன்ஃபார்மாக நாங்கள் புக்கிங் பண்ணிடுவோம். அதே மாதிரி எங்கள் கடை அட்ரஸோட பில் வரும். சரிங்களா? பேமெண்ட் வந்து நீங்கள் எங்கள் கடை அட்ரஸுக்கே போட்டு விட்ற மாதிரி வரும். கடை அட்ரஸுக்கு வந்ததையுமே உங்களுக்கு பார்சல் சர்வீஸில் போட்டுவிட்டு புக்கிங் பண்ணிவிட்டு அந்த ஸ்லிப் எடுத்து வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணிடுவோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே, நன்றிண்ணா.
சரி, நன்றிங்க, வணக்கங்க.